கண்மணி,
ஆ
சாப்பிட எதுவும் பண்ணலையா?
மாமா, நேற்று நான்வெஜ் சமைச்சதே எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. நைட்டு சுட்ட இட்லி இருக்கு, வச்சு சாப்பிட்டுட்டு எனக்கு ஒரு ரெண்டு நெய் தோசை வாங்கிட்டு வா. சாப்பிடுங்க மாமா.
எனக்கு போதும் போதும். நீ சாப்பிட்டியா?
நாங்க சாப்பிட்டோம், நீங்க சாப்பிடுங்க. நல்லா சாப்பிடுங்க, வேலை பார்க்குறீங்க, நல்லா சாப்பிடுங்க. ம் போதுமா? வைக்கவா?
நான் நல்லா வயிற்றுக்கு சாப்பிட்டேன், போதும்.
ஸோ உங்களுக்கு நேரத்தில் கூப்பிட்றோம். சொல்லுங்க ஆண்டி, நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன், அப்புறம் கூப்பிட்றேன். ஐய், அம்மா கூப்பிட்றாங்க. ஹலோ. நல்லா இருக்கேம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கேன். அப்பா என்ன பண்ணுறாரு? ஆ, அவர் வேலைக்கு போயிட்டாருமா. ஆ, பிள்ளைங்க ஸ்கூல் போயிடுச்சு. அப்படியா? என்னாச்சு? ஆமாம், அவங்களுக்கு வேணும். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன் நடக்கும்னு, அது நான் சொன்ன மாதிரி நடந்துச்சு. சரிங்கம்மா, சரி வச்சுறேன். ஓகே, பாய். ஹலோ. ஆ அத்தை. ஆ நல்லா இருக்கேன் அத்தை, நீங்கள் எப்படி இருக்கீங்க? எனக்கு நல்லா இருக்கு. சாப்பிட்டீங்களா? உடம்பு எப்படி இருக்கு? ஆ சரிங்க அத்தை. டைமிங்க்கு மாத்திரை போடுறீங்களா? ஆ ஓகேங்க அத்தை. சரிங்க. ஊருக்கு வாங்க அத்தை, பிள்ளைங்க பார்க்கணும்னு சொல்லுங்க. ஆ ஆ சரிங்க அத்தை. சரி சரி, வரும்போது முதல் நாள் கால் பண்ணுங்க அத்தை. ஆ சரிங்க அத்தை, சரிங்க அத்தை. மாமா கேட்டேன்னு சொல்லுங்க. ஆ ஓகேங்க அத்தை. சரிங்க அத்தை, வச்சுறேன்.
என்ன அக்கௌண்ட்ல பணம் எடுத்தது எனக்கு மெசேஜ் வருது?
ஆமாம், ஆட்டோ டெபிட் போட்டிருக்கேன். மொபைல் ரீசார்ஜுக்கும் கரண்ட் பில்லுக்கும் 30 ரூபா கேஷ்பேக் ஏறி இருக்கு. ஈவினிங் வரும்போது பானிபூரி ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துருப்பாளா? மாமா மாமா, எனக்கு மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ணி விடுங்க மாமா, ப்ளீஸ். நாளைக்கு லாஸ்ட் டேட்டு கரண்ட் பில்லுக்கு, அதையும் கட்டிடுங்க ப்ளீஸ்.
அப்படியா? சரி, நீ முதவே சொல்லியிருக்கலாம்ல. சரி பரவாயில்ல விடு, நான் கட்டிக்கிறேன். ரீசார்ஜ் தானே, பண்ணி விட்டுரு போ. போய்
ம்
இந்த ஷர்ட் ஓகேவா?
இந்த பேண்ட்டுக்கும் இந்த ஷர்ட்டுக்கும் நல்லாவே இல்லை. இங்கே வாங்க, இது மாதிரி செக்குடு போடுங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
கண்மணி, சட்டை.
இந்த உங்கள்கிட்ட மாமா தேய்ச்சிட்டு இருக்கேன், இந்த வாரேன். இந்தாங்க, இந்த சட்டை உங்களுக்கு சூப்பராக இருக்கும், இந்தாங்க. ஸோ தலை வலிக்குதே, முடியல.
ஏ பேபி, என்னாச்சு?
லேப்டாப்ல ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா தலை வலிக்குது. ஒரு சாய்டன் மாத்திரை போட்டிருக்கேன், நல்லா போயிடும். வேலையை பார்க்கலாம் போ. வேற வலிக்குது. மாமா மாமா, எனக்கு ஒரு சால்டன் மாத்திரை வாங்கிட்டு வாங்க மாமா, தலை ரொம்ப வலிக்குது.
ஹாய் பேபி, என்ன பண்ணிட்டு இருக்க?
வாபாலா, ஆளுக்கு ஒரு துணியை மடிச்சோம்னா ஈஸியாக முடியும். வேமா வாங்க, சீரியல் வேற பார்க்கணும், வாங்க.
கண்மணி, என்ன பண்ற?
வாங்க மாமா.
நான் கூட ஹெல்ப் பண்றேன்.
நான் மடிச்சிட்டேன், நீங்க ரெஸ்ட் எடுங்க. வேலை பார்த்து டயர்டா வந்திருக்கீங்க. அப்புறம் காப்பி போட்டு கொண்டு வரேன்.